Hi friends, எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைய நாள் இனிய நாளாய் அமையட்டும். இன்றைக்கி நம்ம ஒரு அழகான ஒரு kutty story பார்க்க போகிறோம். இந்த ஸ்டோரி கண்டிப்பாக நம்மளோட வாழ்க்கைக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு ஸ்டோரி. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மள நிறைய பேர் வந்து நம்மளாக ஒருத்தரை பற்றி ஒரு தீர்மானம் எடுத்துக்கிறோம். அந்த தீர்மானம் சரியா தவறா அப்படின்றத வந்து நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்டோரியில் இடையில வந்து நான் ஒரு கேள்வி கேட்பேன். அந்த கேள்விக்கு நீங்கள் இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்க்குற எல்லாருமே கண்டிப்பாக வந்து பதில் சொல்லணும். என்ன காரணம் அப்படின்னா, அப்போ தான் உங்களோட தீர்மானம் மற்றவர்களை பற்றி எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 24 வயது மதிக்கத்தக்க ஒரு பையன் வந்து பேருந்தில் வந்து பயணம் பண்ணிகிட்டு இருக்கான். அவன் அவங்க அப்பாவோட பயணம் பண்ணி போயிட்டுருக்காங்க. பஸ்ஸு வந்து ரொம்ப ஸ்பீடாக போயிட்டுருக்கு. அப்போ ஜன்னல் வழியாக அந்த பையன் வேடிக்கை பார்க்கும்போது மரங்கள் எல்லாம் அந்த பஸ்ஸில் அந்த பையனை பின்னோக்கி நடக்கிறத அந்த பையன் நோட் பண்ணுறான். அதாவது பஸ்ஸில் நம்ம ஜன்னல் வழியாக பார்க்கும்போது நம்ம பஸ்ஸு முன்னாடி வேகமாக போகும். அப்போ ஜன்னல் வழியாக பார்க்கும்போது மரங்கள் எல்லாமே பின்னோக்கி பயணம் வரும். சரிங்களா? அந்த விஷயத்த நோட் பண்ணிவிட்டு அவனுக்கு ரொம்ப எக்ஸைட்டிங் ஆகிடுது. உடனே அவங்க அப்பாவை ரொம்ப சத்தம் போட்டு பஸ்ஸே திரும்பி பார்க்குற அளவுக்கு சத்தம் போடுறான். அப்பா அப்பா இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இந்த மரங்கள்லாம் ரொம்ப நம்மளை இந்த மரங்களை விட நம்ம ஃபாஸ்ட்டாக ஓடுறோம், இங்கே பாருங்க, இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு கூப்பிடுறான். அப்போ அவங்க அப்பா வந்து அந்த பையன் பேசுகிறத பார்த்துட்டு சிரிச்சுட்டு அமைதியாக இருக்கார். ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்கார். இது வந்து இந்த பஸ்ஸில் இருக்க எல்லா பேருந்து பயணிகளும் நோட் பண்ணுறாங்க. எங்கேருந்து சத்தம் வருது, அமைதியாக போயிட்டு இருக்க பஸ்ஸில் யாரடா பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு நம்ம வேகமாக திரும்பி பார்ப்போம்ல, அதே மாதிரி அவங்களும் திரும்பி பார்த்துருக்காங்க. சரின்ட்டு திருப்பி கொஞ்சம் நேரம் பயணம் பண்ணிகிட்டே இருக்காங்க. அமைதியாக பஸ் போயிட்டே இருக்குது. அப்போ திடீர்னு அந்த பையனுக்கு இன்னொரு எக்ஸைட்மெண்ட்டான ஒரு விஷயம், அப்பா அப்பா அங்கே பாருங்க, அங்கே இருக்க மேகங்கள்லாம் நம்மளோட பயணம் பண்ணிகிட்டு இருக்கு, நம்ம போகிற மாதிரி நம்ம போகிற வேகத்துக்கு நம்மளோடய ஓடி வருது, என் பின்னாடியே ஓடி வருதுப்பா அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொல்கிறான். சொன்னதும் அங்கே இருக்க பேருந்து பயணிகள் மறுபடியும் இரிட்டேட்டிங்காக எல்லாரும் பார்க்குறாங்க. அதில் ஒரு தம்பதியர் வந்து அவங்க அப்பா கிட்ட கேட்குறாங்க, உங்கள் பையனை ஒரு நல்ல டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போக வேண்டியதானே? அதுக்கு அவங்க அப்பா என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் ஆல்ரெடி டாக்டரை பார்த்துட்டோம், பார்த்துட்டு வந்தனால தான் என் பையன் இப்படி பேசுகிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ நான் கேட்கக்கூடிய அந்த கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போது இந்த வாலிப பையனை வச்சு உங்கள் மனசில் என்ன தோணுது அப்படின்றத நீங்கள் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ மறுபடியும் ஸ்டோரிக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இந்த தம்பதிகளுக்கு ஒரே ஷாக்கு, என்னடா அவங்க டாக்டரை பார்த்துட்டு வரேன்றாங்க, இப்படி பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் கேட்குறாங்க, என்ன சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த அப்பா என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட பையனுக்கு வந்து இவ்வளோ நாள் கண் பார்வை இல்லாமல் இருந்தது, அவனுக்கு இப்போ தான் கண் பார்வை கிடைச்சிருக்கு. அந்த எக்ஸைட்மெண்ட்டில் தான் அவன் இப்படி பேசுகிறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த ஸ்டோரியிலேருந்து நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தவங்களை தீர்மானிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களோட உண்மைத்தன்மையை நீங்கள் இழந்துருவீங்க. அதனால் அடுத்தவங்களை தீர்மானிக்கிறது வந்து நம்மளோட வேலையும் கிடையாது. அதனால் அவங்களோட சூழ்நிலைகளில் அவங்க அந்த விஷயம் ஒரு விஷயம் பண்ணுறாங்க அப்படின்னா அது அவங்களோட சூழ்நிலை அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். அடுத்தவங்கள தீர்மானிக்கிறதை விட்டுட்டு நம்மளோட வேலையை நம்ம கரெக்டாக பண்ணோன்னாலே போதும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you friends.